Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து இட்லி அரிசி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இட்லி அரிசி சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே வந்து தண்ணி எதுவும் ரொம்ப சேர்க்காம லைட்டாக இந்த மாதிரி தெளித்து விட்டுடலாங்க. ஊற வைக்கவெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி தெளித்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லைங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா அரிசியும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அப்படியே இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டு அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு உள்ள சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறைய வந்து சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ மூணு காஞ்ச மிளகாய் லைட்டாக மிக்சி ஜாரில் ஒரு சுற்று விட்டு எடுத்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னுமே அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு காஞ்ச மிளகாய் கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு டைம் லைட்டாக வதக்கி விட்டுறலாம். நல்லா வாசனையாக இருக்கிறக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்துட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. லைட்டாக வந்து பெருங்காயத்தூள் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக முக்கால் கப் அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேங்காய் துருவல் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இல்லை அப்படின்னா இந்த கட்டி கட்டியே சேர்ந்த மாதிரி ஆயிரும். அதனால நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. நீங்கள் இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு கூட நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். டக்குன்னு ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. ஒரு பாத்திரத்துக்கு மாறி லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து லைட்டாக வந்து ஒரு தட்டு தட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. சென்டரில் வேணும் அப்படின்னா சின்னதாக ஒரு ஹோல்ஸ் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து இட்லி தட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டு எடுத்து வச்சிடலாங்க. வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இட்லி தட்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா வாழை இலை கூட வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு மாவில்லை அப்படிங்கிற டைமில் ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் அப்படியே சாப்பிட்டா கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.